அமரர் Kalki அவர்களின் Alai osai, அத்தியாயம் பதினொன்பது. மோட்டார் விபத்து. மாசி மாதத்து மனோரம்யமான மாலை நேரத்தில் ராஜாம்பேட்டையை நெருங்கி சென்ற சாலையில் இரட்டை மாடு பூட்டிய பெட்டி வண்டி ஒன்று ஜாம் ஜாம் என்று போய்க் கொண்டிருந்தது. காளையின் கழுத்தில் கட்டியிருந்த பெரிய சதங்கை மணிகள் கலீர் கலீர் என்று சப்தித்தன. வண்டியும் வண்டி மாடுகளும் வண்டிக்காரன் கட்டிய முண்டாசும் அந்த வண்டி பட்டாமணியம் கிட்டாவையரின் வண்டி என்பதை உலகமறிய தெரிவித்தன. வண்டிக்குள்ளே கிட்டாவையரின் மூத்த மகன் சூரிய நாராயணன் பெட்டி படுக்கை சகிதமாக வீற்றிருந்தான். அவனுடைய உள்ளம் தன்னுடைய அருமை தங்கை லலிதாவை பற்றியும் அவளை பார்ப்பதற்காக பட்டணத்திலிருந்து வரப்போகிற மேதாவி எப்படி இருப்பான் என்பது பற்றியும் எண்ணமிட்டுக் கொண்டிருந்தது. காரணம் இல்லாமலேயே அந்த மேதாவியின் பேரில் சூர்யாவுக்கு சிறிது கோபமும் உண்டாகியிருந்தது. மகா பெரிய மனுஷனாய்வன், பெண்ணை பார்க்க வருவதான், அப்புறம் பிடிச்சிருக்கு இல்லைன்னு தீர்ப்பு சொல்வதான், சுத்த வெக்கக்கேடு என்ற எண்ணம் தோன்றி அவன் மனதை உறுத்தியது. முந்தா நாள் இரவு தாமோதர பிள்ளை வீட்டு மச்சின் பேரில் நடந்த சம்பாஷணையும் இடையிடையே அவனுக்கு நினைவு வந்து கொண்டிருந்தது. ராஜாம்பேட்டை இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் பொருட்டு சூர்யா வண்டி முகப்பில் வைத்திருந்த பெட்டி படுக்கையின் மேலாக எட்டி பார்த்தான். சமீபத்தில் ஒரு மைல்கல் தென்பட்டது. அதில் பெரிய கருப்பு எழுத்தில் மூன்று எழுத்து எழுதியிருந்தது. இன்னும் மூணு கல் இருக்குது, இருட்டுறதுக்குள்ள போயிடலாமா முருகா என்று சூர்யா கேட்டான். நல்லா போயிடலாம், நீங்க மட்டும் மாட்டை விரட்டாதன்னு சும்மா சும்மா சொல்லாம இருந்தீங்கன்னா இத்தனை நேரம் ஆகிருக்குமா? இந்த நேரம் போயே சேர்ந்திருப்போம். அம்மா கூட சாயங்காலம் காப்பி சாப்பிட சின்னையாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுன்னு சொல்லியிருந்தாங்க என்றான் வண்டிக்கார முருகன். இப்படி அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது முன்னால் சுமார் அரை ஃபர்லாங்கு தூரத்தில் ஒரு கட்டை வண்டி போய்க் கொண்டிருப்பதை சூர்யா கவனித்தான். அந்த வண்டிக்குள்ளே யாரோ பெண் பிள்ளைகள் சிலர் உட்கார்ந்திருந்தார்கள் என்று தெரிந்தது. அந்த வண்டியும் ராஜாம்பேட்டைக்குத்தான் போக வேண்டும். வண்டிக்குள் இருப்பவர்கள் யாராயிருக்கும் என்று சூர்யா சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே பின்னால் பாம் பாம் என்று முழங்கி கொண்டு ஒரு மோட்டார் வண்டி வந்தது. பாருங்க சின்னையா, மோட்டார் வண்டியில ஏறிட்டாலே தலை கிறங்கி போகுது. இவன் வந்துட்டா மத்த வண்டியெல்லாம் ஒதுங்கிக்கணுமா? மோட்டார் வண்டிக்குன்னு தனியா ரோடு போட்டுக்க வேண்டியதானே என்று புகார் சொல்லிக்கொண்டே முருகன் வண்டியை கொஞ்சம் சாலை ஓரத்தில் ஒதுக்கினான். மோட்டார் வண்டி அவர்களை தாண்டி ஒரு பெரிய புழுதி படலத்தை வாரி தூவிவிட்டு மேலே சென்றது. அது போன உடன் முருகன், சின்னையா கூட படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் மோட்டார் கார் வாங்கணும் என்றான். அப்போ மோட்டார் கார்களை பத்தி நீ இப்போ திட்டியது போலத்தானே என்ன பத்து பேரு திட்டுவாங்க என்றான் சூர்யா. இதற்குள் எதிரே கொஞ்ச தூரத்தில் நடந்த சம்பவம் அவர்களுடைய பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. பெட்டி வண்டியை தாண்டி சென்ற மோட்டார் கட்டை வண்டியையும் சாலை ஓரமாக ஒதுங்க செய்வதற்காக பாம் பாம் என்று முழங்கியது. கட்டை வண்டிக்காரன் இடது புறத்தில் ஒதுங்குவதற்கு பதிலாக வலது பக்கத்தில் ஒதுங்க முயன்றான். கட்டை வண்டியை வலப்பக்கமாக கடக்க முயன்ற மோட்டார் அது முடியாதென்று தெரிந்து அதிவேகமாக ஒரு திருப்பு திருப்பி இடப்பக்கம் தாண்டி சென்றது. போகும்போது வண்டி மாட்டின் மீது உராய்ந்து விடும் போல அவ்வளவு நெருக்கமாக சென்றபடியால் வண்டி மாடுகள் மிரண்டு சாலையோரத்து பள்ளத்தில் இறங்கிவிட்டன. அப்படி இறங்கியதில் மாடுகளை மூக்கணையுடன் பிணைத்திருந்த கயிறுகள் கழன்றன. வண்டிக்காரன் கபார அடைந்து கீழே குதித்தான். வண்டியின் மூக்கணை மேலே போயிற்று. வண்டியின் பின்தட்டு கீழே வந்து தரையை தொட்டது. வண்டிக்குள் இருந்தவர்கள் சறுக்கு மரத்திலிருந்து வழுக்கி விழுகுவர்களைப் போல உருண்டு வந்து வெளியே தரையில் விழுந்தார்கள். அவர்கள் மேலே சாமான்கள் உருண்டு விழுந்தன. இத்தகைய கட்டை வண்டி விபத்தை உண்டாக்கிய மோட்டார் வண்டி அதை மறைப்பதற்கு ஒரு பெரிய புழுதி திரையையும் உண்டாக்கிவிட்டு மறுகணமே தூரத்தில் மறைந்து போய்விட்டது. புழுதி மறைந்தபடியால் மேற்படி விபத்தை பற்றி நடந்ததைக் காட்டிலும் அதிகமாக சூர்யா மிகைப்படுத்தி எண்ணிக்கொண்டான். முருகா, ஓட்டு ஓட்டு, வண்டி கொடையடித்து விட்டது போலிருக்கிறதே, சீக்கிரம் ஓட்டு என்று பதறிக்கொண்டே கூறினான். முருகனும் வண்டியை வேகமாக ஓட்டிக்கொண்டு போய் சம்பவம் நடந்த இடத்துக்கு சமீபத்தில் கொண்டு வந்து நிறுத்தினான். சின்னையா, நம்ம அத்தா அம்மா போல இருக்கிறதே, பொம்மை அம்மாவும் அவங்க பொண்ணும் கூட இருக்காங்களே, சாமி ஆண்டவனே, ஒருத்தவங்களுக்கும் ஒன்னும் இல்லாம இருக்கணும் என்று வண்டிக்காரன் சொன்னது ஒன்றும் சூர்யாவின் காதில் விழவில்லை. வண்டியிலிருந்து அவன் பளிச்சென்று குதித்து குடையடித்து வண்டியை நெருங்கி ஓட்டமாக ஓடினான். குடை சாய்ந்த வண்டியின் பின்புற சட்டங்களை கெட்டியாக பிடித்து கொண்டு பம்பாய் ராஜாம்மாள் உட்கார்ந்திருந்தாள். அவள் பக்கத்தில் மூட்டைகள் சிதறி கிடந்தன. ஒரு தகரப்பெட்டி இன்னும் வண்டிக்குள்ளேயே இருந்து கொண்டு தானும் கீழே விழலாமா வேண்டாமா என்று யோசிச்சு கொண்டிருந்தது. ராஜம்மாளுக்கு வண்டி சட்டத்தை தான் விட்டால் அந்த பெட்டி தன் தலையில் விழுந்துவிடும் என்ற பயம் தோன்றியிருந்தது. ஏற்கனவே நோயினால் மெலிந்திருந்த அவளுடைய முகம் மேற்படி பயத்தினால் வெருண்ட தோற்றம் அளித்தது. ஆனால் அவளுடைய பயத்துக்கு காரணம் இது மட்டும்தானா? அம்மா, அம்மா, இதோ நான் வெள்ளத்துல மூழ்க போறேன், என் மேல அலை வந்து மோதுது, யாராவது என்னை காப்பாத்துங்க, இதோ மூழ்க போறேன் என்று அவளுடைய செல்வ குமாரி சீதா அலறி கொண்டிருந்ததும் ராஜம்மாளின் பீதிக்கு ஒரு காரணமாயிருக்கலாம் அல்லவா? ராஜ்யத்துக்கு நாலைந்து அடி தூரத்தில் தரையில் விழுந்திருந்த இன்னொரு ஸ்திரீ ஐயோ அப்பா என்று முணங்கிக் கொண்டு மெதுவாக முயன்று எழுந்து உட்கார்ந்தாள். மோட்டார் சத்தம் கேட்டவுடனேயே வண்டியை ஒதுக்கி ஓட்டடா என்று அடித்துக் கொண்டேனே, கேட்டாதானே என்று வண்டிக்காரனுக்கு வாய் நிறைந்த ஆசீர்வாதங்களை செய்தாள். பிறகு, ராஜு, உனக்கு ஒன்னும் காயம் கீயம் ஒன்னும் படலையே என்று கவலை நிறைந்த குரலில் கேட்டாள். ஏதோ பயங்கரமான பெரும் விபத்து ஏற்பட்டு விட்டதாக எண்ணி அலறி புடைத்து கொண்டு ஓடி வந்த சூர்யா மேற்கூறிய காட்சியை ஒரே கண்ணோட்டத்தில் பார்த்து ஒரு நொடி பொழுதில் நிலைமையை தெரிந்து கொண்டான். வண்டிக்கு சற்று தூரத்தில் எழுந்து நிற்க முயன்று கொண்டிருந்த ஸ்திரீ தன்னுடைய மூத்த அத்தை அபயம்மாள் என்பதையும் தெரிந்து கொண்டான். ஆனால் இதிலெல்லாம் அவனுடைய கவனம் ஒரு நிமிஷத்துக்கு மேல் நிற்கவில்லை. சாலை ஓரத்தில் இருந்த நீர் ஓடையில் விழுந்து காலையும் கையையும் அடித்துக்கொண்டு அம்மா, நான் மூழ்க போறேனே என்று சத்தமிட்டு கொண்டிருந்த இளம் பெண்ணின் மீது அவனுடைய கண்களும் கவனமும் சென்றன. இரண்டே எட்டில் ஓடி கரைக்கு ஓடிச் சென்றான். நீரில் மூழ்கி கொண்டிருந்த பெண்ணை கரையேற வேண்டும் என்ற எண்ணத்தோடுதான் ஓடையில் விழுந்து மேற்கண்டவாறு கூச்சலிட்டுக் கொண்டே காலினாலும் கையினாலும் தண்ணீரை அடித்து அலைகளை உண்டாக்கி கொண்டிருந்த இளம்பெண் ஓடை கரையில் வந்து வியர்க்க விறுவிறுக்க நின்ற வாலிபனை பார்த்தாள். உடனே கூச்சலிடுவதையும் தண்ணீரை காலாலும் கையாலும் அடிப்பதையும் நிறுத்தினாள். ஏதோ ஒரு அபூர்வமான அதிசய காட்சியை பார்ப்பது போல் சூர்யாவின் முகத்தை உற்று பார்த்தாள். அப்படி பார்த்த வண்ணம் கலகலவென்று சிரித்தாள். இந்த சிரிப்பின் ஒலி செவியில் விழுந்த பொழுது அமுதமுண்ட குயிலின் கீதம் ஆயிரம் பதினாயிரம் வர்ண மலர்களாக மாறி மேலே விழுவது போன்ற உணர்ச்சி சூர்யாவுக்கு உண்டாயிற்று. அத்தியாயம் இருபது. அம்மாஞ்சி அறிமுகம். சிரிப்பின் ஒலியை கேட்டதினால் அடைந்த திகைப்பு நீங்கியதும் சூர்யா தன்னுடைய தவறை உணர்ந்தான். ஓடையில் விழுந்திருந்த பெண்ணை தான் கரை சேர்க்க எண்ணியது எவ்வளவு பைத்தியக்காரத்தனம் என்பதை அறிந்தான். அவள் மூழ்கப் போகிறேன் என்று கத்தியது வெறும் விளையாட்டுத்தான் என்பதையும் தெளிவாயிற்று. ஓடையில் முழங்கால் அளவு தண்ணீருக்கு மேல் இல்லை ஆகியால் அந்த பெண்ணுக்கு அபாயம் ஒன்றும் ஏற்பட காரணம் கிடையாது. சாலைக்கு மண் போடுவதற்காக சாலையின் ஓரத்தில் மண் எடுத்து எடுத்து பள்ளமாக இருந்தது. நாளடைவில் அப்பள்ளத்தில் தண்ணீர் தேங்கி சாலைக்கும் நன்செயல் நிலத்துக்கும் இடையே நீண்ட ஓடையாக மாறியிருந்தது. நீர் ஓடையின் அகலம் சுமார் பதினைந்து அடிதான். ஆழமோ எந்த இடத்திலும் மூன்று அடிக்கு மேல் இராது. மழைக்காலத்தில் பெய்யும் மழையும் வயல்களிலிருந்து வடிந்த தண்ணீருமாக சேர்ந்து நீரோடையில் வருஷத்தில் பத்து மாதத்துக்கும் குறையாமல் தண்ணீர் நிற்கும். நீண்ட காலம் இப்படி தண்ணீர் நின்ற காரணத்தினால் அல்லி கொடிகளும் செங்கழுநீர் கொடிகளும் மண்டி படர்ந்து கொழு கொழுவென்னும் கிளைகளோடும் அழகிய மலர்களோடும் விளங்கின. மாலை வேளையானால்தான் அம்மலர்கள் நன்றாக இதழ் விரிந்திருக்கவும் இல்லை, அடியோடு கூம்பவும் இல்லை. அரைவாசி விரிந்திருந்த அல்லி செங்கழுநீர் புஷ்பம் ஒவ்வொன்றும் ஒரு அழகிய வர்ண பளிங்கு கிண்ணத்தைப் போல் காட்சியளித்தன. ஓடையில் மேலாக சாலை ஓரத்து ஆலமர கிளைகள் தழைத்திருந்தன. அஸ்தமன சூரியனின் பொற்கிரணங்கள் அந்த பசுங்கிளைகளின் வழியாக நுழைந்து வந்து நீல நிற ஓடை நீரில் லீலை புரிந்தன. சற்று தூரத்தில் பொன்னிற நெற்கதிர்களை தாங்க முடியாமல் வயலில் சாய்ந்திருந்த நெற்பயிர்களும் இன்னும் அப்பால் மரகத பசுமை வாய்ந்த அடர்ந்த தென்னந்தோப்புகளும் காணப்பட்டன. இந்த இயற்கை வர்ண காட்சிகளை எல்லாம் சூர்யாவினுடைய கண்கள் பார்த்து புகைப்பட கருவி படம் பிடிப்பது போல பிடித்தது. அவனது உள்மனதில் பதிய செய்தன. அவ்வளவு இயற்கை எழில்களும் அந்த நீல நிற ஓடையில் விழுந்த ஜல கன்னிகையின் முகத்தின் அழகை சிறப்பித்து காட்டுவதற்காக ஏற்பட்ட செயற்கை சித்திரங்களாக சூர்யாவுக்கு தோன்றின. தன்னுடைய வாழ்நாள் உள்ளளவும், தன் உடம்பில் உயிர் இருக்குமளவும், தன் மனதிற்கு நினைக்கும் சக்தி இருக்குமளவும் இந்த நிமிஷத்திலேயே தான் பார்க்கும் காட்சியை தன்னால் மறக்க முடியாது என்று சூர்யாவின் உள் மனதில் ஒரு பகுதி எண்ணமிட்டு கொண்டிருந்தது.
ஜல கண்ணிகையை சிரிப்பை நிறுத்தி, பெரியம்மா, இந்த பிள்ளை யார் என்று கேட்டவுடனே சூர்யா கனவுலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு வந்தான். இவன்தான் உன் அம்மாஞ்சி சூர்யா, பார்த்தா தெரியலையா சீதா? அது கிடக்கட்டும், நீ கரையேறு. ஓஹோ, லலிதாவின் அண்ணனா பெரியம்மா? ஆமாண்டி பெண்ணே, லலிதாவின் தமையன்தான். நீ சீக்கிரம் கரையேறி வந்து சித்தாடியை உடுத்திக்கொள் என்று அபயாம்மாள் சொல்லிவிட்டு பின்னர் சூர்யாவை பார்த்து, எங்கிருந்துடாப்பா வருகிறாய்? இவங்க தான் உன் பம்பாய் அத்தை ராஜமும் அவளுடைய பெண்ணும், இவங்களை நீ பார்த்ததில்லையே என்றாள். தேவப்பட்டினத்திலிருந்து வரேன் அத்தை என்று சொல்லிக்கொண்டே சூர்யா ஓடக்கரையிலிருந்து இப்பால் வந்தான். ஒருவருக்கும் காயப்படலையே அத்தை. ஏதோ நல்ல காலமா போச்சு. இங்க இந்த வண்டிக்கு சத்தத்தை கொடுத்து அனுப்பிடலாம், நம்முடைய வண்டியிலேயே எல்லாரும் போயிடலாம் என்றான். இதற்குள் சீதா ஓடையிலிருந்து கரையேறி வந்தாள். பெரியம்மா, அம்மாஞ்சியை அறிமுகம் செஞ்சு கொள்வதற்கு சரியான இடம்தான். இந்த ஓடையில இன்னும் கொஞ்சம் தண்ணீர் அதிகமா இல்லாதது மட்டும் ஒரு குறை என்று சொல்லிக்கொண்டே சூர்யாவை ஒரு விஷ பார்வை பார்த்தாள். பிறகு அம்மாவின் அருகில் சென்று, பெட்டியிலிருந்து வேறு புடவை எடுத்துக்கிறம்மா, உனக்கு ஒன்னும் காயங்கியும் இல்லையே என்று கவலையுடன் கேட்டாள். எனக்கு ஒன்னும் இல்ல சீதா, ஆனாலும் நீ இப்படி மூழ்க போறேன் மூழ்க போறேன்னு கூச்சல் போடலாமா? ஒரு நிமிஷத்துக்கு நான் கதி கலங்கி போயிட்டேன் என்றாள் ராஜம். நீ இனிமே என்னை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட வேணாமா. அம்மாஞ்சி சூர்யா இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? என்ன இந்த முழங்கால் மட்டும் ஜலத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக அம்மாஞ்சி ஓடி வந்த வேகத்தை நீ பார்த்தாயோ இல்லையோ என்று சொல்லிக்கொண்டே சீதா சூர்யாவை மறுபடி ஒரு தடவை திரும்பி பார்த்துவிட்டு சிரிக்க தொடங்கினாள். இந்த பெண்ணுக்கு எப்ப பார்த்தாலும் சிரிப்பு தான், எதுக்கெடுத்தாலும் சிரிப்பு தான் என்றாள் ராஜத்தின் தமங்கை. சூர்யா சொன்னபடி எல்லாரும் ஒரே வண்டியில் ஏறி போகவில்லை. ராஜம்மாளுக்கு தன் மருமகனோடு தனியாக பேச வேண்டும் என்ற எண்ணம். இதற்குள் இரண்டு வண்டிக்காரர்களுமாக குடியடித்த வண்டியை நிமிர்த்தி சாலைக்கு கொண்டு வந்து மாட்டையும் மெல்ல பூட்டிவிட்டார்கள். ராஜம்மாள் வற்புறுத்தியதின் பேரில் அவளும் சூர்யாவும் வாடகை வண்டியில் ஏறிக்கொண்டார்கள். சீதாவும் அவளுடைய பெரியம்மாவும் பெட்டி வண்டியில் ஏறிக்கொண்டார்கள். வண்டிகள் ராஜாம்பேட்டையை நோக்கி ஜாம் ஜாம் என்று சென்றன. சீதா பெரியம்மாளிடம், அம்மாஞ்சிய பார்த்தா லலிதாவை அச்சடித்தது மாதிரியே இருக்குதே. அம்மாஞ்சிக்கு புடவை கட்டினா லலிதான் தான் எல்லாமே நினைப்பாங்க. பெரியம்மா, ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் இரட்டை குழந்தைகளா என்றாள் சீதா. சீச்சி அசடே, என்ன சொல்ற? லலிதா விட சூர்யா மூணு வயது பெரியவன். என் மனசுக்குள்ள நான் என்ன ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்? நீ என்ன இப்படி சொல்ற? என்ன ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்களேன். அது சொல்லி என்ன பிரயோஜனம்? தொழுவூர் ஐயனார் கிருபை இருந்தா அது நடக்கும். அது யார் பெரியம்மா தொழுவூர் ஐயனார் என்றாள் சீதா. உனக்கு தெரியாதா? நம் குடும்பத்தின் குலதெய்வம் அதுதான். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். ஓஹோ, அப்படியா? நான் என்ன நினைச்சேன்னு சொல்லட்டுமா அத்த? ஐயர்களிலே பணக்காரர்களுக்கு ஐயனார் என்ற பட்ட பெயரோ என்று நினைச்சேன். சீதா, எதுக்கெடுத்தாலும் குதர்க்கமா பேசாத. இது நல்லால. பெரியவங்க சொல்றத பயபக்தியோட கேட்டுக்கணுமா? சீதா உடனே கையை கட்டிக்கொண்டு, ஆகட்டும், அப்படியே செய்றேன். ஐயனார்னால இப்ப என்ன காரியம் ஆகணும் என்று கேட்டாள். நான் நினைச்சது கை கூடினா ஆயிரத்தெட்டு தேங்காய் உடைப்பதான் நான் வேண்டியிருக்கேன். நீங்க என்ன நினைச்சீங்கன்னு சொல்லுங்க பெரியம்மா. அபாயம்மாள் வண்டிக்காரனுக்கு கேளாதபடி தன் குரலை மெல்லியதாக்கி கொண்டு, உன்ன சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கெட்டா உடனே சம்மதிச்சிடுவான் நான் சொன்னா தட்ட மாட்டான். ஆனா அந்த ராட்சசி இருக்காளே, அது யாரு பெரியம்மா ராட்சசி? உன் அம்மாமி சரஸ்வதி தான். அவ சம்மதிப்பானதான் சந்தேகம். பெரிய இடமா இருக்கணும், எதிர் ஜாமீனும் சீரு சனத்தையும் வீடு கொள்ளாம வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கா. பகவான் புண்ணியத்துல. பெரியம்மா, நீங்க சொல்றது தப்பு. சரஸ்வதி அம்மாமி சொல்றதுதான் சரி. சூர்யாவை பார்த்தா என்னுடைய அண்ணாவோ தம்பியோ மாதிரி சந்தேகப்படும்படி இருக்குது. அப்படி போய் யாராவது கல்யாண திட்டம் செய்வாங்களா? பெண்ணுக்கும் பிள்ளைக்கும் குறைந்தது ஐந்து வருஷமாவது வித்தியாசம் இருக்க வேண்டாமா? ஐந்து வருஷம் என்னத்துக்கு வித்தியாசம்? இரண்டு வருஷம் இருந்தா ஏதஷ்டமா? உன் தாத்தாவுக்கு, அதாவது என் அப்பாவுக்கு பதினாலு வயசுல கல்யாணம் நடந்துச்சாம். அப்போ என்னோட அம்மாவுக்கு வயசு என்ன தெரியுமா? பதிமூணு தான். உன் பாட்டி எத்தனை குழந்தை பெத்தாங்கன்னு உனக்கு தெரியுமா? பதினேழு பெத்திருக்காங்க. அச்சோ பெரியம்மா, அதெல்லாம் அந்த காலம் பெரியம்மா. இந்த காலத்துல இருபது வயசுக்கு குறைஞ்சு எந்த பிள்ளையும் கல்யாணம் பண்ணிக்கிறதே கிடையாது. அப்படியே பண்ணிக்கிட்டாலும் அவங்க சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க. ஏன் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க? அதெல்லாம் பேஷா இருப்பாங்க. உன் அம்மாமி மாத்திரம் சம்மதிச்சா கல்யாணம் நடந்துடும். ஆனா அவ எங்க சம்மதிக்க போறா? ரொம்ப பேராசை அவளுக்கு. ஆனா குழந்தைங்க மட்டும் தங்க கம்பிகளா இருக்காங்க அவளுக்கு. அவங்க அப்பாவோட குணத்துல அப்படியே பிறந்திருக்காங்க. பெரியம்மா, பெரத்தியார பத்தி அவங்க இல்லாதப்போ குறை சொல்லக்கூடாது. அது ரொம்ப பிசகு பெரியம்மா. மாமிய பத்தி ஏன் அப்படிலாம் சொல்றீங்க? சரஸ்வதி மாமி ரொம்ப நல்லவங்க. என்கிட்ட எவ்வளவு பிரியமா இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்றாள் சீதா. அசட்டு பெண்ணே, நீயும் உன்னுடைய அம்மாவை போலத்தான் இருக்க. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சுக்கிட்டு. மாமியின் சுபாவத்தை போக போக உனக்கு தெரியும் பாரு என்றாள் அபயம்மாள். முதலில் சூர்யாவுக்கு சீதா ஏறிய வண்டியில் தானும் ஏறவில்லையே என்று இருந்தது. அந்த ஏமாற்றம் ஒரு கணத்துக்கு மேல் இருக்கவில்லை. சீதாவுடன் பேசிக்கொண்டு போவதற்கு அடுத்தபடியாக பம்மாய் அத்தையுடன் பேசிக்கொண்டு பிரயாணம் செய்வது அவனுக்கு மிகவும் உற்சாகமாக இருந்தது. அத்தை, நீங்க எங்க போயிட்டு வரீங்க? ராஜாம்பேட்டையில இருப்பதாக அல்லவா நான் நினைச்சேன். லலிதாவை கல்யாணத்துக்காக பார்க்க வராங்க, நீயும் வந்துட்டு போன்னு அப்பா கடிதம் எழுதியிருந்தாரு. ஆனா உங்களையும் பார்த்துட்டு போலான்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அதனாலதான் நான் வந்தேன். போன வருஷம் லலிதா பம்பாய்க்கு போய் திரும்பியதுல இருந்து உங்களை பத்தியும் சீதாவை பத்தியும் ஓயாம ஏதாவது புகழ்ந்து கொண்டுகிட்டே இருப்பா. அது அவளுக்கு வழக்கமா ஆயிடுச்சு. அதனால எனக்கும் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாவும் ஆவலாவும் இருந்தது என்று சூர்யா தன்னுடைய வழக்கத்தை விட அதிக படபடப்புடன் வார்த்தைகளை கொட்டினான். இங்கதான் ஒரு வாரத்துக்கு மேல இருந்த சூர்யா, அக்கா வீட்டுல சுமங்கலி பிரார்த்தனை நடந்தது. அதுக்கு வரணும்னு ரொம்ப சொன்னான். அதான் இப்ப போயிட்டு திரும்பணும். வருகிற வழியில தான் இப்படி ஆயிடுச்சு. நல்ல சமயத்துக்கு நீ வந்த என்றாள் ராஜம். நான் வந்து என்ன செஞ்சிட்டேன்? ஒண்ணுமே இல்லதானே.
அப்படி சொல்லாதப்பா. வண்டி கொடை கவிழ்ந்ததும் எனக்கு ஒரே பயமா போயிடுச்சு. அதுவும் அந்த அசட்டு பெண்ணு விளையாட்டுத்தனமா முழுக போறேன் முழுக போறேன்னு கத்துனதும் எனக்கு அப்படியே கதி கலங்கிருச்சு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. உன்னை பார்த்ததும் தான் எனக்கு தைரியமே வந்துச்சு. வேண்டும்ங்கிற மனுஷால் பக்கத்துல இருந்தாலே எப்படிப்பட்ட ஆபத்திலும் ஒரு தைரியம் தானே. அத்தை, என்னை பார்த்ததும் நான் வேண்டும்ங்கிற மனுஷன்னு உங்களுக்கு தெரிஞ்சு விட்டதா? என்னதான் இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்ததே கிடையாதே. எத்தனை நாள் பிரிந்தாலும் பார்க்காம இருந்தாலும் ரத்த பாஷங்கிறது ஒண்ணு இருக்குதல்லவா? உன்னை பார்த்ததுமே எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. சூர்யா, உன்னோட வயசுல உன் அப்பா உன்னை போலவே தான் இருந்தாரு. ஆனா நீ கிராப் செஞ்சுக்கிட்டு இருக்க. உன் அப்பா குடுமி வைத்திருந்தாரு. மற்றபடி தத்ரூபம் அதே மாதிரிதான் நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க. திடீர்னு உன்னை பார்த்ததும் எனக்கு பழைய காலத்துக்கு போன மாதிரியே ஒரு நினைவு வந்தது. வண்டி கொடியேறதை பார்த்துட்டு என் அண்ணன் தான் என்னை பார்க்க ஓடி வருகிறாரோன்னு நான் நினைச்சேன். அண்ணா உன்னை பிராயமாக இருந்த நாளிலே தான் எனக்கு கல்யாணம் நடந்தது. ம், நேத்து போல இருக்குது. ஆனா அதெல்லாம் நடந்து இருபது வருஷம் ஆகிருச்சு என்று ராஜம் சொல்லுகையில் அவளுடைய கண்கள் கலங்கின. அத்தை, கல்யாணம் ஆகி நீங்க புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த ஊருக்கு வரவே இல்லையாமே, ஏன் நீங்க அப்படி செஞ்சீங்க என்று சூர்யா கேட்டான். ஆமா, வரவே இல்ல. உன் அத்தும்பேரின் சுபாவம் தான் அதுக்கு காரணம். இப்ப கூட வரமாட்டேன்னு தான் நான் சொன்னேன். ஆனா நான் வராம போயிருந்தா உங்களெல்லாம் நான் பார்த்திருக்கவே முடியாது. இந்த ஊரையெல்லாம் தான் நான் மறுபடி எந்த காலத்துல பார்க்க போறேன் சூர்யா? சீதாவை விட இரண்டு வயது நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அப்போது போனவ இப்போதான் திரும்புற. ஆனாலும் இந்த சாலையும் ஓடையும் வயலும் வரப்பும் தோப்பும் துறவும் கோயிலும் குளமும் அப்படியே எல்லாம் ஞாபகம் இருக்குது. இந்த சாலை வழியாக இதே மாதிரி மாட்டு வண்டியில ஏறிக்கிட்டு எத்தனை முறை உற்சவங்களுக்கும் கல்யாணத்துக்கும் நான் போயிருப்பேன் தெரியுமா? அதையெல்லாம் நினைச்சா சந்தோஷமா இருக்குது, துக்கமாவும் இருக்குது என்றாள் ராஜம். சூர்யாவும் அப்போது சந்தோஷமாவும் துக்கமும் கலந்த மனோநிலையை அடைந்தான். அத்தைக்கு ஏதாவது ஆறுதல் வார்த்தை சொல்ல வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் ஒன்றும் சொல்ல தோன்றவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற நாவல்களையும் கதைகளும் கேட்க Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் எஸ் ஏ தமிழுடன் இணைவோம். நன்றி.